அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mejel and Mejel Academy. இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு சமச்சீர் கல்வி இரண்டாவது யூனிட்ல இருக்கக்கூடிய முதல் பருவம் இரண்டாவது யூனிட்ல ட்ரீஸ்னு ஒரு போம் வந்து நமக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அந்த போயத்தை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா எப்போவுமே வார்ம் அப் எக்ஸசைஸ் கொடுத்துருப்பாங்க. வார்ம் அப்னா அந்த போம் அல்லது ப்ரோஸ் எதுக்கு உள்ள நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஒரு மோட்டிவேஷன், ஒரு கியூரியாசிட்டியை ஸ்டூடெண்ட்ஸ் ஏற்படுத்துறதுக்காக உள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. அந்த பிக்சர் பாருங்க, ஒரு பெரிய மரம் கொடுத்துருக்காங்க. இது என்ன மரம்? இது பேனியன் ட்ரீ, அதாவது ஆலமரம். எங்கே உள்ள ஆலமரம்? சென்னையில அடையாறுல இருக்கக்கூடிய பெரிய ஆலமரம். இது வந்து பார்த்தீங்கன்னா தியோசபிக்கல் சொசைட்டிங்கிற ஏரியாவில் இருக்கக்கூடிய பெரிய மிகப்பெரிய பழமையான ஒரு ஆலமரம். இது வந்து எவ்வளோ பெருசுனாக்கும் நாற்பதாயிரம் சதுர அடியில் இருக்குது. அது மட்டும் இல்லை, நானூற்றி ஐம்பது வருட பழமை வாய்ந்தது. ரொம்ப பெரியது, பழமை வாய்ந்தது, வரலாற்று சிறப்பு மிக்கது, ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்தது. முடிஞ்சா கட்டாயமா பார்க்காதவங்க இந்த அடையார் ஆலமரத்தை போய் நீங்க கட்டாயமா பார்க்கணும். இது வந்து நம்ம என்வாயன்மெண்ட்டை எப்படி பாதுகாக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த யூனிட் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ட்ரீஸ் பற்றி, பிளான்ட்ஸ் பற்றி தான் இந்த இதில் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. நல்ல முறையில் கிரேட்டர் சிலபஸாக இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து when the trees walked பார்த்தோம் போமில், ப்ரோஸில். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரீஸ்னு ஒரு போம். இந்த போம் இது வந்து சாரா கோல்ரிட்ஜ் அவங்க எழுதின அந்த போயத்தை அடாப்ட் பண்ணி அதை தழுவி எழுதப்பட்டது. இதை ஒரு வேகமாக பார்ப்போம், நம்ம தமிழில் பார்ப்போம். ஏற்கனவே நம்ம Mejel Mejel அகாடமியில் இதை பற்றி ரொம்ப தெளிவாக டீட்டெயில்டாக இங்கிலீஷ் தமிழில் விளக்கம் கொடுத்து நம்ம கொடுத்துருப்போம், க்ளாசரிலாம் கொடுத்து. இப்போ தமிழில் ஆலமரம்ன்றது பெரியது, மரங்களிலெல்லாம் மிக பெரியது. அரச மரம் அதோட இது வந்து அப்படியே தென்றல் காற்றுல அழகா வேகமாக அசையக்கூடியது. தென்னை மரங்கள் நேராக உயரமாக வளரக்கூடியது. வேப்ப மரத்தின் பழங்கள் மிக சிறியதாக இருக்கும். புளிய மரம் நமக்கு அருமையான நிழலை தரக்கூடியது. பேரீச்ச மரத்தின் இலைகள் கூர்மையான கத்தியை போன்றது. தேக்கு மரத்தோட அந்த மரங்கள் வந்து மரப்பலகையாகவோ மரங்களுக்கோ நமக்கு மிகவும் உபயோகமாக உள்ளது. மாமரம் நமக்கு அருமையான கனியை தரக்கூடியது. இதுதான் இந்த போம். நம்ம எதுக்காக போம்லாம் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்கன்னாக்கும் அந்த ஏஸ்தட்டிக் சென்ஸு, அழகுணர்வு, அழகியல் உணர்வுன்னு சொல்லுவோம். அழகு, கலை, இயற்கை இதெல்லாம் ரசிக்கக்கூடியது. இப்போல்லாம் மரங்கள், பறவைகள் இதெல்லாம் இயற்கையெல்லாம் ரசிக்கிற காலமே மறைஞ்சு போயிட்டமா இருக்குது. அதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட ஏற்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி போம்ஸ்லாம் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறோம். நம்ம ஓவியத்து மேலேயோ இயற்கை மேலேயோ எதை பார்த்தாலும் ஒரு ரசனை வரணும். இப்போ போம்லாம் வாசித்தோம்னா அதில் உள்ள வார்த்தைகள், இமேஜரி, அதோட எதுகை மோனை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் பார்த்து ரசிக்கணுங்கிறதுக்காகத்தான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வொக்காபுலரி கொடுத்துருக்காங்க. வொக்காபுலரினா வார்த்தைகளை வந்து நம்ம நிறைய புதுசாக தெரிஞ்சுக்கணும். வெறுமனே வந்து விஷயங்கள் தெரியறோட அது வார்த்தைகளை எப்படி பிரயோகிக்கணும், அந்த வார்த்தைகளோட அர்த்தம் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அது ஒரு விளையாட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. குறுக்கெழுத்து புதிர்னு தமிழில் சொல்லுவோம். இல்லைன்னா இதை வந்து வொக்காபுலரி என்ரிச்மெண்ட்டுக்காக உள்ள பசில். இதில் ஒரு இது கொடுத்துருக்காங்க, ரிடில் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா find the describing words given in the poem கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரைபிங் வேர்ட்ஸ் அப்படின்னா கிராமட்டிக்கல் பார்ட்டில் பார்த்தோம்னா இதை அட்ஜெக்டிவ்னு சொல்லுவோம். இதில் என்னென்ன வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு கண்டுபிடிக்க ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பார்த்த அந்த வேர்ட்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் அப்படின்னு இருக்கும். அதில் லாஸ்ட் ரோவில் மேலே இருந்து கீழே இருக்கக்கூடியது ஸ்ட்ரெயிட். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பிளசன்ட் அப்படின்னு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டயகோனலில் இருக்கும். அதாவது மூலை விட்டத்தில் ஃபர்ஸ்ட் லெட்டர் பின்னு இருக்கும். இங்கே லாஸ்ட் லெட்டர் பார்த்தீங்கன்னா டீன்னு இருக்கும், பிளசன்ட். அடுத்து தேர்ட் லெட்டர் தேர்ட் வேர்டு பார்த்தீங்கன்னாக்கும் ஃபோர்த் காலமில் டவுன்லேருந்து மேலே போகிற மாதிரி குட் அப்படின்னு இருக்கும். அடுத்து ஃபோர்த் ரோவில் மிடில் டால் பார்த்தீங்களா. அடுத்து ஃபிஃப்த் ஒன் ஸ்மால், இது ஃபர்ஸ்ட் ரோலேயே இருக்குது. அடுத்து செகண்ட் ரோவில் லார்ஜ் பெரியது அது இருக்குது. அடுத்து செவன்த் ரோவில் பார்த்தீங்கன்னா ஷார்ப் அப்படின்னு இருக்கும். இந்த மாதிரி இந்த வேர்ட்ஸு நான் கண்டுபிடிச்சிருக்கேன். நீங்களே ஏதாவது கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா do you know, do you நோனா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நமக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கெலாம் பின்னாடி போகிறதுக்கு ஜென்ரல் நாலேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா you can tell how old a tree is by counting its rings. This method of tree ring dating is called dendrochronology and was developed in the early twentieth செஞ்சுரின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மரங்கள் வந்து ஆண்டுதோறும் அதை சுற்றி வந்து ஒரு புதிய வளையத்தை உருவாக்குகின்றன. அந்த ஒவ்வொரு வளையத்திலையும் ப பதி பதிவாகி இருக்கக்கூடிய அதை கணக்கிட்டோம்னாக்கும் காலநிலை மற்றும் சுற்றுச்சூழல் தகவல்களை நம்ம வந்து அறிஞ்சுக்கலாம். அது மட்டும் அதன் மூலமாக தான் நம்ம அதோட வயதை நம்மளால் கணக்கிட முடியுது. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வளையத்துக்கும் அந்த காலகட்டத்தில் காலநிலை எப்படி இருந்தது, பருவமழை எப்படி இருந்தது, அதை கூட நம்ம தெரிஞ்சுக்கலாமா. இது வந்து தொல்லியல் ஆராய்ச்சியாளர்களுக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமான ஒரு கருவி அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல தான் நம்ம மரங்கள்லாம் ஒரு இடத்துக்கு போகும் பொழுது நம்ம என்ன செய்யணும், ஒரு பார்க்கு போகிறோம், பீச்சு போகிறோம், காட்டுக்கு போகிறோம்னா அங்குள்ள மரங்களோட பெயர்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதில் இங்கிலீஷில் அதோட வேர்டு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, அது முடிஞ்ச அதோட ஸ்பெல்லிங் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நம்மளுடைய நாலேஜை என்ரிச் பண்ணிக்கிறதுக்கு உதவும். அடுத்து இதில் உள்ள எக்ஸசைஸ் பாருங்க, Read and understand. அதாவது இந்த போமில் உள்ள ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. What does the peepal do? The peepal tree, அதாவது அரச மரம் என்ன செய்யுது? Quivers in the breeze. The peepal tree quivers in the breeze. அந்த தென்றல் அப்படியே வேகமாக ரேப்பிட் அப்படியே அழகாக ஆடுது அப்படின்றாங்க. How does the coconut tree grow? The coconut tree எப்படி வளர்ந்திருக்கிறது? The coconut grows up straight and tall. Straight and நேராக உயரமாக வளர்ந்திருக்கு. What does the tamarind tree give? The tamarind tree புளிய மரம் நமக்கு எதனை தருகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. The tamarind Tree gives us pleasant shade. நமக்கு அருமையான நிழல் தரும் புளிய மரம். What is as sharp as a blade? Blade மாதிரி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தா the dates leaf is as sharp as a blade. What does the teak tree give us? Teak tree நமக்கு என்ன தருகிறது? The teak tree gives us useful wood. இது நமக்கு யூஸ்ஃபுல்லான வுட்டை தருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி நீங்கள் என்ன நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் போடுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். கட்டாயம் இதை பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். Like, share, comment and subscribe. Thank.